ஈரான் சற்றும் பின்வாங்காமல் பாரசீக குடா கடல் பகுதியில் வந்த இரண்டு ஆயில் டேங்கர்களை பிடித்து சென்றிருக்கின்றது. Tubetamil வணக்கம். ஈரான் அமெரிக்கா போர் விவகாரம் இன்று காலை வரை நடைபெற்றிருப்பது என்ன? முதலாவது, இரு தரப்பிற்கும் இடையே ஆன பேச்சுக்கள் ஆரோக்கியமான நிலையில் சென்றிருப்பதாக இப்பொழுது செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஆக்ரோஷமான கருத்துக்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு ஈரானினுடைய பேச்சுக்கள் தனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே அவரினால் போரை நடத்த முடியாத ஒரு சூழல் அவர் எதிர்பாராத ஒரு சூழ்நிலை காரணமாக உருவாகி இருப்பதை உணர முடிகின்றது. நேற்று ஈரானில் இருக்கும் அமெரிக்கர்களை எல்லாம் வெளியேறும்படி கூறியவர் இன்று ஆச்சரியம் தருகின்ற வகையில் பேச்சுக்கள் செல்வதாக கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஈரான் சற்றும் பின்வாங்காமல் பாரசீக குடா கடல் பகுதியில் வந்த இரண்டு ஆயில் டேங்கர்களை பிடித்து சென்றிருக்கின்றது. இந்த இரண்டு கப்பல்களும் தவறான முறையில் அனுமதி இல்லாமல் திருட்டுத்தனமாக ஆயிலை கடத்துகின்ற கப்பல்கள் என்று அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். சுமார் ஒரு மில்லியன் லிட்டர் ஆயில், அதாவது ஆறாயிரத்தி முன்னூறு பெரல்கள் ஆயில் கைப்பற்றப்பட்டதாகவும் டீசலும் இந்த கப்பலில் இருந்ததாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். பதினைந்து மாலுமிகள் இரண்டு கப்பல்களிலும் வந்திருக்கின்றார்கள். அனைவரும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவு அறிவித்திருக்கின்றது. ஈரானினுடைய ஜெனரல் ஹைடர் ஹொமெரியான் முகமது தெரிவிக்கின்ற தகவல்களின்படி ஈரான் இந்த பேச்சுவார்த்தையில் சில விடயங்களை உறுதியாக சொல்லி இருக்கின்றது. முதலாவது, அமெரிக்கா ஈரானை மிரட்டக்கூடாது, இவ்வளவு போர்க்கப்பல்களையும் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு பேச வாருங்கள், இல்லையேல் தாக்குவோம், நாம் சொன்னதை செய்யுங்கள் என்றால் அது பேச்சுவார்த்தைக்கு அடிப்படையிலேயே தவறான ஒரு விடயமாக இருக்கும். பேச்சுவார்த்தை என்பது இரு தரப்பும் சமமான இடத்தில் உட்கார்ந்து பேசுவதே அல்லாமல் சண்டித்தனத்திற்கும் பேச்சுவார்த்தைக்கும் சம்பந்தமில்லை என்று கூறி அமெரிக்கா முதலில் அடக்கிக் கொள்ள வேண்டும் என்பது ஈரானினுடைய நோக்கம். இரண்டாவது, அமெரிக்கா கூறியிருக்கின்ற நிபந்தனைகள் முற்றிலும் பொருத்தமற்றது, நிறைவேற்றுவதற்கு இயலாத நிபந்தனைகளை எடுத்துக்கொண்டு போர்க்கப்பல்களையும் தூக்கியபடி வந்து இங்கு பேசக்கூடாது, இந்த இரண்டிற்கும் ஈரான் இணங்குவதாக இல்லை, தாக்குவீர்களாக இருந்தால் மறுபடியும் தாக்குவோம் என்றதன் பின்னதாக இப்பொழுது அமெரிக்கா இறங்கி வந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழுவில் இருந்து ஸ்டீவ் விட்கோவ் இந்த பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். இதுவரை ஓமானினுடைய தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்ற பேச்சுக்கள் வெற்றிகரமாகவும் ஆக்கபூர்வமாகவும் நடந்திருப்பதாகவும் இருதரப்பும் தங்களுடைய விடயங்களை காது கொடுத்து கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருப்பதாகவும் அடுத்த சுற்று பேச்சுக்கள் அடுத்த வாரம் நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கின்றார்கள். எனவே பேச்சுக்கள் அடுத்த வாரம் செல்லுமாக இருந்தால் அமெரிக்க போர்க்கப்பல்கள் என்ன செய்ய போகின்றன? ஒரு வார காலம் அவர்களை வைத்திருப்பதற்கு ஏற்படுகின்ற செலவே ஒரு பெரும் போருக்குரிய செலவாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் கட்டமாக இரு தரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக தாங்கள் பேசி முடித்திருக்கின்றோம் என்று ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபஸ் அரக்சி ஈரானுடைய தொலைக்காட்சிக்கு தெரிவித்திருக்கின்றார். ஈரான் அமெரிக்கா இருதரப்பும் இப்பொழுது பேசுவதும் அதற்கான இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டு இருப்பதும் மிகவும் வரவேற்கத்தக்கது என்று ரஷ்யாவிலிருந்து கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது முன்னைய பதட்டம் இல்லை என்றும் போர் ஒன்று தொடங்கும் என்று காணப்பட்ட பதட்டம் தணிவடைந்திருப்பதாகவும் அவர் ரஷ்ய ஊடகங்களிடையே பேசியிருக்கின்றார். மேலும் கடந்த செவ்வாய் அன்று ஈரானினுடைய மூன்று போர்க்கப்பல்கள் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களை மிக அருகாக நெருங்கியதாக கூறப்பட்டது. ஈரானினுடைய ஜாகிட் ஆளில்லா விமானம் ஒன்று அமெரிக்க போர்க்கப்பலினால் சுடப்பட்டாலும் கூட ஈரானிடம் எத்தகைய ஆளில்லா விமானங்கள், அதனுடைய வேகம் என்ன, அதனுடைய தாக்குதல் திறன் என்ன என்பது அமெரிக்காவிற்கு தெரியாது. அந்த வகையில் புதிய வகையான தாக்குதலை நடத்துவோம் என்று ஈரான் கூறியிருப்பதானது அமெரிக்கா எப்படி ஒரு போரை ஆரம்பித்து வெனிசுலா போல கச்சிதமாக நடத்துகின்றோம் என்று கூறி ஆட்சித் தலைவரை பிடித்து சென்றதோ அதுபோல ஒரு கச்சிதமான புதிய சிந்தனை இல்லாமல் அமெரிக்காவை இந்த இடத்தில் எதிர்கொள்ள முடியாது. அமெரிக்காவை எதிர்கொள்வதற்கு புதிய சிந்தனை தான் என்ன, அதை வெளியிடவும் முடியாத நிலையில் இப்பொழுது பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. மேலும் ஈரானிய தரப்பு தம்முடைய நாட்டினுடைய நலன்களுக்கு முரணாக பேச முடியாது, அமெரிக்காவினுடைய நலன்களுக்காக நாங்கள் ஏன் பேச வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தை என்பது இருவருக்குமான நலன்கள் சார்ந்ததே அல்லாமல் ஒருவருக்கானது அல்ல என்ற நிலைப்பாட்டையும் இருவரும் முதலில் கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டதாக தெரிய வருகின்றது. மேலும் ஈரான் இப்பொழுது அடிபணிந்து போகுமாக இருந்தால் அது இஸ்லாமிய உலகத்தினுடைய நம்பிக்கையை கெடுத்ததாக போய்விடும். ஒரு சண்டியனுக்கு பயந்து இஸ்லாமிய உலகு அடிபணிய முடியாது என்பதை நிறுவ வேண்டிய பெரும் தார்மீக கடமை ஈரானுக்கு இருப்பதனால் இந்த விவகாரத்தில் இருபெரும் அணிகளும் தங்களுடைய கௌரவத்தினுடைய உச்சத்திற்கு இப்பொழுது வந்திருக்கின்றார்கள். இதுபோலத்தான் கிரீன்லாண்டினுடைய நிலைமையும் இன்று காலை அபாயமாக இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லொக்க ராஸ்முசன், கிரீன்லாந்து விவகாரம் முடிந்துவிட்டது என்று கருதி விடாதீர்கள், அந்த நெருக்கடியிலிருந்து நாங்கள் இன்னமும் வெளியே வரவில்லை. அமெரிக்கா கிரீன்லாந்தை தன்வசம் வைத்திருக்கவே விரும்புகின்றது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையில் மிக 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 தொலைவிற்கு தாங்கள் செல்ல வேண்டி இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்கா மாறவில்லை என்பது அவருடைய கருத்தாகும். எனவே ஈரான் விவகாரத்திலும் அமெரிக்கா மாறுமா என்பதை நம்ப முடியாது. எனவே அமெரிக்கா தன்னுடைய திட்டங்களில் இருந்து மாறுகின்ற தன்மையை அடைகின்ற பொழுதுதான் இந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்பது இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. இரண்டு விவகாரங்களும் சூடாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். மேலும் பல சூடான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.